Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு. சரி, கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் குரு சாதகமான வீட்டில் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அப்போ உங்களுக்கு அது சுபத்துவம். சரி, ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறதே உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். திடீர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு ஒரு சுப ஒரு சுப சுப செய்தி, நல்ல செய்தி அப்படின்னு திடீர் திடீர்னு வரும். நீங்கள் நினச்ச நினச்ச நேரத்தில் நினச்ச மாதிரி நடக்க நடக்காது. நீங்கள் நினைக்காத நேரத்தில் திடீர்னு நல்லது நடக்கும். அது அந்த ஆறாம் இடத்து குருவோட வேலை. ஏன்னா சந்திரனை சேர்ந்து பார்க்கறதால சொல்ல வரேன். சரி, அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், கேது இருக்கார், செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த ஆவணி மாதம் அப்போ ரெண்டுல சூரியன் வருவார், என்ன பண்ணுவார்? அப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமாச்சே, அப்போ குடும்பஸ்தானத்தில் சூரியன் தானே பண்ணும், குடும்பம் கெட்டு போயிடும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. ஏன்னா குடும்பஸ்தானமாக இருந்தாலும் சூரியன் ஆட்சி அமையிறார். ஆவணி மாதம் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி அமையிறதால கடகராசிக்காரர்களுக்கு பெருசாக ஒன்றும் நஷ்டம் வரப்போகிறது இல்லை, நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டுல கேது இருக்கிறது உங்களுக்கு அறிவை வளர்க்கும். அறிவு வளர்க்கும்னா அறிவு வளர்க்குங்கிறத விட சில பாடங்களை கற்றுக்குவீங்க நீங்கள். இப்போ எப்படின்னா, இதற்கு முன்னாடி சில சில பேர் உங்களுக்கு எனக்கு தீமை செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவு நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிப்பீங்க. ஓ, அதனால் இதனால தான் நம்ம இப்படி பேசினான்ருக்கு, நம்ம இதனால தான் நம்மகிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு அடுத்தவங்களுடைய மனநிலைமையை நீங்கள் அறிந்து கொள்ளும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் புதுசாக பாடம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னா எப்படி இருப்பீங்க? உஷாராயிடுவீங்க. அந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் உங்களையே அறியும் மாதம் இந்த ஆவணி மாதம். சரி, அப்போ இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக இருந்திருப்பீங்க. மந்தம்னா என்ன அர்த்தம்? எல்லாம் யார் சொன்னாலும் கேட்டுக்குவீங்க, யார் சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு போகிறது. அவங்க சொன்னாங்களா இவங்க சொன்னாங்களா, நல்லதோ கெட்டதோ யோசிக்கிற தன்மை உங்களுக்கு இருக்காது. யார் சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் நடந்திருப்பீங்க. அது உங்களுக்கு நஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா எட்டில் சனி இருக்கிறதால உங்களுக்கு ரெண்டரை ரெண்டு வருஷமாக உங்களுக்கு அது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எதை சொன்னாலும் சரியில்லை, லாபம் நான் லாபம் இல்லைங்க, ஒரு தொழில் ஆரம்பித்தேன் நஷ்டமாக நஷ்டத்தை ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு கடை ஆரம்பித்தேன் அந்த கடை வியாபாரமே போகல, குடும்பத்தில் சில பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, பிள்ளைங்களை சரியாக போகலை, ஸ்கூல் போக மாட்டேதுங்க, சரியாக படிக்க மாட்டேங்குதுங்க, செலவு செலவு மேலே செலவு வந்துக்கிட்டு இருக்குது, மருத்துவ செலவு அதிகமாகிட்டு இருக்குது, பிள்ளைங்களுக்கு செலவாகுது, மனைவிக்கு செலவாகுது, குடும்பத்தில் செலவு வேறு நமக்கு தவிர்க்க முடியாத செலவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொல்கிறக்கூடிய தன்மை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் இப்போ அந்த தன்மைலாம் கொஞ்சம் குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் வந்து உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ என்ன பண்ணீங்க, இதற்கு முன்னாடி செலவு இதுக்கு முன்னாடி நீங்கள் குருட்டப்படி செலவு செஞ்சுருப்பீங்க, இதுக்கப்புறம் நிலைமை இருந்து செலவு செய்வீங்க. இவங்க இப்படி தான் நாட்டிருக்கு, ஓ அப்போ இவங்க நாம ஏன் செலவு பண்ணணும், அப்போ அதை குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களோட தன்மை அறியும் பொழுது உங்களுடைய தன்மை, உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் அதிகமாகுது. அப்போ அதிகமாகும் பொழுது உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் வகுத்து வகுத்து வகுத்துக்குவீங்க. இவங்களுக்கு இப்படி தான் செலவு பண்ணணும், இங்கே இப்படி போட்டால் இப்படி லாபம் கிடைக்கும், இல்லை ஒரு நாளைக்கு இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ போட்டால் நம்ம இவ்வளோ கிடைக்குது போதும் அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியான விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த தன்மையை நீங்கள் மாற்ற போகிறீங்க மாற்ற போ போகிறீங்க அதான் அர்த்தம். அப்போ உங்களுக்கு குடும்ப சார்ந்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் சில நேரத்தில் உங்களுடைய கணவன் மனைவி கொள்கிற கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டில் கேது சூரியன் ப்ளஸ் செவ்வாய் இருக்கார். ஏன்னா அந்த செவ்வாயை சனி பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறதால அப்போ சனிக்கும் செவ்வாய்க்கும் பகைன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ பகைனா அது கொஞ்சம் போராட்டம்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அப்போ குடும்ப ரீதியான விஷயத்தில் கணவன் மனைவி கொள்கிற இல்லை குடும்பத்திலையோ அப்பா அம்மா அப்பா அம்மா பேச்சையோ நீங்கள் தட்டி கழிக்கக்கூடாது, இல்லைன்னா டக்குன்னு வெறுத்து பேசக்கூடாது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். சரி அப்படியாப்பா, சரி செஞ்சிடறேன்ப்பா, ரைட்டு. மனைவி சரி அப்படியா, சரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு போயிடணும். இல்லை விவாதம் பண்ணிங்கன்னு சொன்னால் அது பிரச்சனையாக பிரச்சனை வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். இதுதான், இதை நீங்கள் கொஞ்சம் கடைபிடிச்சின்னா போதும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்வு கிடைச்சிரும். அதேமாதிரி உங்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது சுபத்துவமாக இருக்குங்கிறதால உங்களுக்கு பெருசு உங்களுக்கு நீங்கள் எப்பயுமே தைரியமானவங்க தைரியமானவங்க தான். இருந்தாலும் இந்த அஷ்டம சனியில் உங்களுக்கு வந்து இந்த மன தைரியம், மனம் கொஞ்சம் பலவீனம் அடைகிறது கொஞ்சம் இரு இருக்கும். சரிங்களா? அதுக்குன்னு கொஞ்சம் நாள் இருக்குது. இருந்தாலும் இப்போ சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதங்கிறது ரொம்ப தைரியம் குறையாது, ஓரளவு தைரியம் கொஞ்சம் இருக்கும். அதை வச்சு நீங்கள் பயன்படுத்தணும்னு சொன்னால் எந்த நிலைமையும் கொஞ்சம் சமாளிச்சிடலாம். அதேமாதிரி தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுடைய சுகஸ்தான அமைப்பு நல்லாவே இருக்குது. வீடு கட்டியிருப்பீங்க, ஆனால் கொஞ்சம் அரைகுறையாக நடந்திருக்கும். ஏதாச்சும் இடம் வாங்கியிருப்பீங்க, அது கொஞ்சம் சிக் இன்னும் கொஞ்சம் சிக்கலாக இருந்திருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல ஒரு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு நினைச்ச இடத்துல வந்து சேராது. இந்த மாதிரியான தன்மை எல்லாம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரைகுறையாக இருந்த வேலையெல்லாம் இப்போ அந்த ஆவணி மாதம் கொஞ்சம் பூர்த்தி அடையும் பூர்த்தி அடையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருக்கும், எழுபது சதவீத வேலை முடிஞ்சிருக்கும், முப்பது சதவீத வேலை பெண்டிங்கில் இருக்கும். அப்போ அந்த மாதிரி வேலைகள்லாம் இப்போ ஆவணி மாதத்தில் உங்களுக்கு பூர்த்தி அடையும், பிரச்சனை இல்லை. ஏன்னா நாலாம் இடம் சுபத்துவம், சுபத்துக்காரகனே ஆட்சியில் இருக்கார். அதனால் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வீடு கட்டலாம், அதாவது ஏற்கனவே கட்டின வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி பண்ணலாம், இன்னொரு ரூம் எக்ஸ்ட்ரா பண்ணலான் இருக்கேன் அப்படின்ட்டு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்துச்சுன்னா தொடங்கலாம், பிரச்சனை இல்லை. அதுமாதிரி வண்டி வாகனங்கள், வண்டி வாகனம் நீங்கள் பார்க்கும்போது இப்போ நீங்கள் கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வண்டி போகணும்னு நினச்சிங்கன்னா முடிந்த அளவு செகண்ட் ஹேண்டாக வாங்கலாம், வண்டி வாங்கலாம். புதுசாக எடுக்காமல் கொஞ்சம் பழசாக ஒரு பைக்கோ ஒரு காரோ ஒரு இதோ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு பழசு மாதிரி வாங்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் கை கொடுக்கும். ஏன்னா நேரடியாக புதுசு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு விரையம் தன்மை ஏற்படுற மாதிரி இருக்கும். அது மாதிரி அஞ்சாம் இடங்கிறது சுபத்தமாக இருக்கார். உங்களுக்கு பூர்வீகம் சிறப்பாக இருக்குது, புத்திரஸ்தானம் நல்லா இருக்குது. அது மாதிரி பூர்வீங்கிறத விட தாத்தா பாட்டி சார்ந்த விஷயங்கள், தாத்தா பாட்டி சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான பலம் எல்லாமே இப்போ உங்களுக்கு வரும் ஆவணி மாதத்தில். பூர்வீக சார்ந்து பூர்வீகம் இருந்துச்சு நான் அனுபவிக்கவே இல்லை இன்ன வரைக்கும், பூர்வீகம் எங்கே இருக்குன்னே தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, வெளியில் செட்டில் ஆனவங்க அப்பா அம்மா இறந்து இறந்துருப்பாங்க, இல்லைன்னா அப்பா அம்மா இருந்தாலுமே எங்கள் பூர்வீகம் எங்கே எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு பிரச்சனை வர வரப்போகிறது கிடையாது. இப்போ பூர்வீகத்தை நோக்கி நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீகம் உங்களுக்கு பலமாக இருக்கும். அப்போ பூர்வீக சொத்தை நீங்கள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது இருக்குது இருக்குது இருக்குது. பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டலான் இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, வெளியில் இருக்குது. பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டலான் இருக்கும். ஒரு காட்டில் ஒரு ஒரு சீர்திருத்தம் பண்ணலான் இருக்கும். வயல் வயல் வயலை சீர்திருத்தம் பண்ணலான் இருக்கும். ஒரு கிணறு பறிக்க வெட்ட போகிறோம், ஒரு போர் போடலான் இருக்கும், ஒரு தோட்ட பயிர் சம்மந்தப்பட்ட ஒரு செய்யலான் இருக்கும் அப்படின்னு செய்ய யோசிச்சிங்கன்னா அதெல்லாம் செய்யலாம். கடகராசிக்காரர்களுக்கு கலசரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இதுக்கப்புறம் நிலைமை இருந்து தொழில் பண்ணுவீங்க. இதற்கு முன்னாடி இருந்ததை விட இதுக்கப்புறம் தொழில் தொழிலே நிலைமையை அறிந்து தொழில் செய்வீங்க. அதனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு பெருசாக நஷ்டம் வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? ஆமாம். அஷ்டம சனியாக இருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களுக்கு நஷ்டங்கிறது கிடைய வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எப்பயாச்சும் இந்த அஷ்டம சனி முடியறதுக்குள்ளே ஒரு வாட்டி எப்பயாச்சும் திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வர பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா அந்த கஷ்டமும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு ஆயுள் பலம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, பயப்படவே தேவையில்லை. ஏன்னா சனி ஆட்சியாக இருக்கார். சனி ஆட்சியாக இருக்கார், ஆனால் எட்டில் மறைஞ்சு உட்காந்துருக்கார். அதனால தான் உடல்நல பிரச்சனை இருந்தாலும் இதுக்கப்புறம் கொஞ்சம் மறைஞ்சு போயிடும். ஒம்பது கோடி தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக அந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷ காலமாகவே நாங்கள் வெளியில் போனாலும் ட்ரை பண்ணியிருந்தேங்க. ஒரு வெளிநாடு போகலான்னு ஒரு விசாலாம் எடுத்து வச்சுருந்தேன், பாஸ்போர்ட்லாம் இதாச்சு, ஆனால் போக முடியல, தடைகள் தடைய தடை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வெளில தங்கி வேலை செய்ய முடியல, ஒரு வெளில ஒரு ஒரு பொருளாதாரம் போட்டு ஒரு வேலை தொடங்கணும்னு சொன்னால் அந்த வேலை சிறப்பாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெளி பழக்க வழக்கங்கள், வெளியில் போய் வேலை செய்கிற வேலை வாய்ப்பு, வெளிநாடு போய் வேலை செய்கிற வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இந்த ஆவணி மாதத்தில் வெளிநாடு போய் வேலை செய்யும் வாய்ப்பு, அதாவது இதுக்கு முன்னாடி வெளியில் போட்டு போயிட்டு வந்துட்டேன், தொழில் சிறப்பாக இல்லை வந்துட்டேன், நஷ்டமாகிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறவங்களுக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு மனதுக்கு தகுந்தாற் போல் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கைக்கு ஏற்ற வருமானம் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் வெளியில் தங்கி வேலை பார்க்கணும் என்ன இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போகலாம். வெளி ஊராக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடா வெளிநாடா நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் வேலை பார்க்குறதுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு உகந்த மாதம். சரி, அப்போ லாபஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. லாபஸ்தானம் ஏன்னா லாபஸ்தானத்திலே லாபஸ்தானத்தை ஆட்சியாக உட்காந்துருக்காரு. அதனால் பெருசாக நஷ்டம் இல்லை.
இதுக்கப்புறம் பெருசாக நஷ்டமோ பெருசாக கஷ்டமோ பெரிய விரயமோ இல்லை, சரிங்களா? அதனால் ஓரளவாச்சும் ஆடம்பரம். இதற்கு முன்னாடி இது இத்தனை வருஷமாக ஒரு வண்டி வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், வாங்க முடியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு பைக்கு, ஒரு சின்ன ஒரு டியூஸ் பெட்டி வச்சுருந்தேன், ஒரு எக்ஸல் வச்சுருந்தேன், அதை மாதிரி ஒரு பெரிய வண்டி இருக்க எடுக்கிற ஒரு பெரிய பைக் ஒன்று போடலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நினச்சிட்டே இருந்தேன், போட முடியலைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் அந்த மாதிரி வண்டியில் எடுக்கலாம். ஆனால் புதுசாக எடுக்கிறத தவிருங்கள். அப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு உங்க உங்களுக்கு இருக்கு சஞ்சாரம் செய்கிறதால வீண் செலவோ வீண் விரயமோ உங்களுக்கு வர வாய்ப்பு கிடையாது. எப்படி நீ இப்படி இப்போ உங்களுக்கு வீண் விரயம் ஒரு செலவு போட்டாலும் அது பின்னாடி உங்களுக்கு பலனை கொடுக்குற செலவாக தான் அந்த செலவு உங்களுக்கு அமையும். அதனால் கடகராசிக்காரர்கள் முன்ன இருந்த மனம் த முன்ன இருந்த மனக்குறைபாடு இல்லாமல் இப்போ மன தைரியம் வளர்த்து அடுத்தவனோட நிலைமை அறிந்து நீங்கள் செயல்பட செயல்பட போகிறீர்கள். அதனால் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், நீங்கள் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் வாங்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த ஆவணி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதம் நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.